புஜாராவுக்கு சரியான மாற்று வீரர் யார்? அந்த இரண்டு வீரர்களையும் தேர்வு செய்யாதது ஏன்? ஹர்பஜன் சிங் சரமாரி கேள்வி. டெஸ்ட் கிரிக்கெட்டில் இந்திய அணிக்காக புஜாராவை விடவும் சிறந்த வீரர் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் தெரிவித்துள்ளார். செஞ்சுரியனில் நடைபெற்ற தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி படுதோல்வியை சந்தித்துள்ளது. இந்திய அணியின் இந்த தோல்விக்கு அனுபவ வீரர்களை ஒரே அடியாக மாற்றியதே காரணமாக பார்க்கப்படுகிறது. விராட் கோலி மற்றும் கே எல் ராகுல் இருவர் மட்டுமே தென்னாப்பிரிக்க மண்ணில் விளையாடிய அனுபவம் கொண்டவர்கள். யசஸ்வி ஜெய்ஸ்வால், சுப்மன் கில், ஸ்ரேயாஸ் ஐயர், பிரசித் கிருஷ்ணா, சர்துல் தாக்கூர் மற்றும் கேப்டன் ரோஹித் சர்மா ஆகியோருக்கு தென்னாப்பிரிக்க மண்ணில் விளையாடிய அனுபவம் கிடையாது. எதிர்காலம் குறித்து எந்தவித யோசனையும் இல்லாமல் இந்திய அணியை ஒட்டுமொத்தமாக மாற்றியதன் காரணமாக இந்திய அணி மிகப்பெரிய தோல்வியை பெற காரணமாக உள்ளது. இது குறித்து இந்திய முன்னாள் வீரர் ஹர்பஜன் சிங் பேசுகையில், இந்திய அணியில் அஜிங்கியா ரஹானே தேர்வு செய்யப்படவில்லை. அதே போல புஜாரா என்ன காரணத்திற்காக அணியிலிருந்து வெளியேற்றப்பட்டார் என்ற காரணமே புரியவில்லை. கடந்த சில ஆண்டுகளில் இவர்கள் இருவரும் தான் வெளிநாடுகளில் சிறப்பாக விளையாடியிருக்கிறார்கள். விராட் கோலி எவ்வளவு ரன்கள் சேர்த்துள்ளாரோ அதே அளவிலான ரன்களையும் புஜாராவும் சேர்த்துள்ளார். அவர்கள் என்ன காரணத்திற்காக தேர்வுக்குழு வெளியேற்றியது? டெஸ்ட் கிரிக்கெட்டில் புஜாராவை விடவும் சிறந்த கிரிக்கெட் வீரரை நாம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. அவர் நிதானமாகத்தான் ரன்களை சேர்ப்பார். ஆனால் இந்திய அணியை காப்பாற்றி வந்தது அவர்தான். அவர் சிறப்பாக விளையாடியதால் தான் ஆஸ்திரேலியா மற்றும் இங்கிலாந்து மண்ணில் இந்திய அணியால் வெற்றி பெற முடிந்தது. செஞ்சுரியன் டெஸ்டை பொறுத்தவரை போட்டி நடந்த மூன்று நாட்களிலும் இந்திய அணி எந்த இடத்திலும் காண முடியவில்லை. முதல் இன்னிங்ஸில் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து ரன்கள் இந்திய அணி சேர்த்ததற்கு கே எல் ராகுல் மட்டுமே காரணம். மிகச் சிறப்பாக விளையாடி ஒரு சதத்தை விளாசி அசத்தினார். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி நூற்றி முப்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே சேர்க்க முடிந்தது. அதிலும் விராட் கோலியின் ஸ்கோரை எடுத்துவிட்டு பார்த்தால் இன்னும் கஷ்டமாகிவிடும். அதனால் இந்திய அணியின் தோல்வி முதல் இன்னிங்ஸிலேயே முடிவாகிவிட்டது என்று தெரிவித்துள்ளார் ஹர்பஜன் சிங்.